நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் ஒரு பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்புடன் ஞாயிறன்று கொண்டு வரப்பட்ட சிலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவினுடைய உத்தரவின் பேரில் இரவோடு இரவாக அகற்றப்பட்டது. திங்கட்கிழமை காலை பாராளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை சந்திக்கு இழுத்து ஆனந்த கூத்தாடினார்கள் சஜித் பிரேமதாச, தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள். இது தொடர்பாக எழுந்த வாத பிரதிவாதங்களின் போது பேசிய ஆனந்த விஜயபால, குறித்த புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இரவு அகற்றப்பட்டதாகவும் மீண்டும் அதே இடத்தில் வைக்க ஆவணம் செய்ததாகவும் தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறி you turn எடுத்தார். சஜித் பிரேமதாச தனது உரையில் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்குமாறும் திருகோணமலை புத்தர் சிலை அகற்றல் விவகாரம் ஒரு தேசிய பிரச்சனை என்றும் ஜனாதிபதி அனுர மகாநாயக்க தேரர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு செயற்பட வேண்டும் என்றும் விசனப்பட்டு கொண்டே இந்த சிலை அகற்றலுக்கு உத்தரவிட்டவர் யார் என்று கேட்டும் நின்றார் சஜித். சஜித்தின் கருத்துக்கள் பௌத்த மக்கள் மத்தியில் அரசை இம்சைக்குள்ளாக்கி இது ஒரு பௌத்த விரோத அரசு என்று சீல் குத்துவது போல இருந்தது. சஜித்துடன் வாழ்நாள் முழுக்க கூட்டணி வைத்திருக்கக்கூடிய சிறுபான்மை தலைமைகளுக்கு அவரின் தெளிவான நிலைப்பாடு இதன் மூலம் புரிந்திருக்கும். உண்மையில் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தின் பின்னணி என்ன? இந்த தீ யாரால் வைக்கப்பட்டது? இதன் பின்னால் இருக்கக்கூடிய விஷமிகள் யார்? உலகம் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் எங்கோ சென்று கொண்டிருக்க நம் நாட்டினுடைய சிஸ்டம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? இதுதான் என்றைக்குமே மாற்றவே முடியாத நம்முடைய விதியா? இப்படியே போனால் இந்த நாடு மீள்வது எழுவது எப்படி? ஆட்சி மட்டும்தானா மாறி இருக்கிறது? பௌத்த பேரினவாதத்தை தூண்டி அரசியல் செய்பவர்கள் ஏன் இப்படி சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்று என்றைக்கும் விடை தெரியாத கேள்விகள் சமூக பொதுவெளி எங்கும் நிறைந்து கிடக்கின்றன. உண்மையில் இந்த புத்தர் சிலைக்கு வயது வெறும் இரண்டு நாட்கள் தான். திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் தேநீர் கடையை அகற்றுவதற்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் எடுத்த நடவடிக்கையை தடுப்பதற்காக வைக்கப்பட்ட புத்தர் சிலையே இன்று பூதாகரமாகி ஒரு பெரும் பிரச்சனையாக உருப்பெற்று தீராத மனஸ்தாபத்தை சிறுபான்மை சமூகங்களின் மனங்களில் விதைத்து விட்டு சென்றிருக்கிறது. விகாரையால் வெளிநபருக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தேநீர் கடையை அகற்றப் போவதாக கரையோர பாதுகாப்பு திணைக்களம் விகாராதிபதிக்கு அறிவிக்க, அதை தடுப்பதற்காக விகாராதிபதி போலீஸ் நிலையத்துக்கு சென்றார். அப்போது போலீஸ் நிலையத்தில் இதை நிறுத்துவதற்கு நீதிமன்றத்தில் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பெற்றால் மட்டுமே முடியும் என்றும் தம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் விகாராதிபதிக்கு அறிவுறுத்தப்பட்டதாக ஊடகங்களில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் விகாராதிபதி அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் விகாரைக்கு வழங்கப்பட்டிருக்கும் காணியை வியாபார நடவடிக்கைக்கு பயன்படுத்துவது என்பது சட்டவிரோதமான ஒன்று. ஆம், தேநீர் கடை ஒன்றை நடத்தி செல்வதற்கு வெளியாருக்கு வழங்கியுள்ள காணியானது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு உரித்தான ஒன்று. கடந்த காலங்களில் நாடு முழுவதும் கரையோர திணைக்களத்தால் சட்டவிரோத கட்டடங்கள் அகற்றப்பட்டு வந்தன. அதன் ஒரு அங்கமாகவே இதையும் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் ஸ்தலத்துக்கு சென்ற போது கூச்சலும் குழப்பமும் ஏற்பட்டன. ஊடகவியலாளர்களும் கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளும் தூற்றப்பட்டு விரட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தஹம் பாசலை எனப்படும் அறநெறி பாடசாலை ஒன்றை அமைப்பதற்கு அத்திவாரம் போடப்பட்டதாகவும் ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இந்திய இராணுவம் இலங்கையில் நிலை கொண்ட போது இந்த விகாரையும் வளாகமும் அதனோடு இருந்த அறநெறி பாடசாலையும் சேதமுற்றதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேறு இடத்துக்கு இவை கொண்டு செல்லப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டாகும் போது இருநூறு மாணவர்களுடன் கீர்த்திமிகு அறநெறி பாடசாலையாய் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி திகழ்ந்ததாகவும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி பேரழிவின் போது உருக்குலைந்து போனதாகவும் சில சிங்கள Facebook பக்கங்களில் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் இதெல்லாம் சுத்த பொய் என்றும் அப்படி ஒரு அறநெறி பாடசாலையை இயங்கவில்லை என்கிறார்கள் சமூக செயற்பாட்டாளர். இந்த நிலையில் இனவாத கருத்துக்களுக்கு பெயர் போன Palangoda Kassapa என்ற பிக்குவும் ஸ்தலத்தில் ஆஜராக ஞாயிறு இரவு பதட்டம் ஏற்பட்டது. இதன் போது போலீஸ் அதிகாரி ஒருவரின் கன்னத்தில் அறையும் விழுந்தது. பாருங்கள், ஒரு பூசாரியோ மௌலவியோ என்றைக்காவது போலீசாரின் மேல் கை வைத்திருக்கிறார்களா? அப்படி ஒன்று தப்பித்தவறி நடந்தால் இன்று போலீசார் பிக்குகளிடையே தள்ளுமுள்ளு என்று பேரினவாத ஊடகங்கள் கடந்து போவது போல போயிருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. ஒரு இனத்தையே குற்றவாளி கூண்டில் ஏற்றி நியாயம் கேட்டிருப்பார்கள். சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று சொல்லுகிறோம். ஆனால் திருகோணமலை சம்பவம் சட்டத்துக்கு பேரினவாத பௌத்த துறவிகள் கீழ்ப்படிய மாட்டார்கள் என்றும் அவர்களுக்கு எதிராக அரசு முதுகெலும்புடன் நீதியை நிலைநாட்ட முன்வரும் போது தோற்று போன கூடாரங்களும் எப்போதும் தேச நலனுக்கு எதிரான தீய சக்திகளும் ஒன்று சேர்ந்து மேலும் கொளுத்தி போட்டு நாட்டை சுடுகாடாக்கிவிட்டுத்தான் ஓய்வார்கள் என்பதையும் சொல்லிவிட்டு செல்கிறது இந்த சம்பவம். கடைசியில் புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் நேற்று மாலை வைக்கப்பட்டது. கண்மூடி அழகாயிருந்த அந்த புத்தர் சிலையில் இருந்த சாந்தமும் நிம்மதியும் புத்த பிராணியினுடைய போதனைகளை நினைவுபடுத்தின. அவர் பெயரால் நடக்கக்கூடிய இந்த கேவலமான அரசியலை அவர் என்றைக்குமே அனுமதிக்க மாட்டார். இதில் சம்பந்தப்பட்ட கும்பலுக்கு கை நீட்ட தொடங்கினால் கடந்த எழுபத்தாறு ஆண்டுகளாய் நம்மை ஆண்ட ஆட்சியாளர்களை எல்லாம் வரிசையில் நிறுத்தலாம். ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாத போக்கே காணப்படுகிறது. காரணம், இந்த நாட்டினுடைய அச்சாணியான அரசியல் சாசனமே பௌத்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதால் தான் இப்படியான துறவிகள் எல்லாம் சட்டத்தை கையில் எடுத்து தமக்கு இஷ்டப்பட்டதை எல்லாம் செய்கிறார்கள். இவர்கள் மேல் போலீஸ் கை வைத்திருந்தால் இன்று அதற்கு வேறு அர்த்தம் கற்பிக்கப்பட்டிருக்கும். பௌத்த விரோத அரசு ஒழிக என்று கோஷம் எழுப்பப்பட்டிருக்கும். நவம்பர் இருபத்தோராம் தேதி நாமல் ராஜபக்சவினுடைய நுகேகொட கூட்டத்துக்கு வருமாறு இருபத்தொரு காரணங்கள் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கும் நிலையில் இருபத்தி இரண்டாவது காரணமாக பௌத்தத்தை பாதுகாக்க வருமாறு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கும் என்பது மட்டும் நிச்சயம். சில Facebook கணக்குகளில் அப்படி ஒரு கோஷமும் எழுப்பப்பட்டிருக்கிறது. நேற்று குறித்த விகாரை இருக்கும் இடத்துக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமனவும் அந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்டார். ஆக ஆட்சிதான் மாறியிருக்கிறதே ஒழிய காடையர்களும் குரோதர்களும் தம் அரசியல் இருப்புக்கு போர்வை போல பயன்படுத்தும் கட்டமைக்கப்பட்ட சிஸ்டம் இன்னமும் அப்படியேதான் இருக்கின்றது. உலக பற்றின்றி வாழ்ந்து மடிந்து போன புத்த பெருமானின் சிலையை வைத்து நடக்கும் அரசியல் அஜெண்டாவை அரசும் சரியான முறையில் கவனிக்க தவறிவிட்டதோ என்றே எண்ண தோன்றுகிறது. இந்த சிலைகளும் விகாரைகளும் என்றைக்கும் தெற்கிலோ மேற்கிலோ முளைப்பதில்லை. மாறாக சிறுபான்மையினர் செறிவாய் வாழும் இடங்களில்தான் முளைத்து விடுகின்றன. இந்த நெருக்குவார அரசியல் தான் கடந்த காலங்களில் தொடர்ந்தது. கடந்த காலங்களில் ஆட்சியாளர்களினுடைய நல்லாசியுடன் வடக்கு கிழக்கின் இனப்பரம்பலை மொத்தமாக குழப்பி அடிக்கும் விதத்தில் சிங்கள குடியேற்றங்களை நிறுவினார்கள். விகாரைகளும் சிலைகளும் திடீர் திடீரென்று முளைத்தன. மக்களின் பல ஏக்கர் கணக்கான காணிகள் இராணுவ வசமாகின. ஆனால் அதுவே இப்போதும் தொடர்வதை அனுமதிக்கவே முடியாது. நாட்டை இத்தனை நாட்களாய் கொள்ளையடித்து இனத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் ஆட்சி செய்தவர்களைப் போல அல்ல நாங்கள். நாங்கள் பதவிக்கு வந்தால் அழுக்கடைந்த இந்த சிஸ்டத்தை மாற்றியமைப்போம் என்று கொடுத்த வாக்குறுதிகளுக்காகத்தான் தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி பதவியும் மூன்றில் இரண்டு பலமுடைய பாராளுமன்றமும் கிடைத்திருக்கின்றன. வழங்கப்பட்ட மக்கள் ஆணையானது யாவருக்கும் சமம் என்ற நீதி கட்டமைப்பை கோரி நிற்கிறது. எந்த தொந்தரவும் இல்லாத வளமான நாடு, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற வாசகங்களை நினைவுபடுத்தி நிற்கிறது. இதையெல்லாம் செய்வதாயின் ஆணிவேரில் இருக்கும் நோயை குணப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதாவது அரசியல் சாசன திருத்தம் அல்லது புதிய அரசியல் சாசனம். அரசியல் சாசனத்தினுடைய ஒன்பதாவது சரத்தான பௌத்தத்துக்கு முக்கியத்துவம் என்ற சொற்கள் திருத்தப்பட்டு இலங்கை மதச்சார்பற்ற நாடாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் அல்லது புதிய அரசியல் சாசனம் ஒன்று எழுதப்பட வேண்டும் என்ற குரல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோல்ஃபேஸ் புரட்சி காலத்தில் சிங்கள இளைஞர்கள் மத்தியில் எழுந்திருந்தன. ஆனால் அது காலப்போக்கில் நீர்த்து போனது. உண்மையில் இத்தனை ஆண்டு காலமாய் இலங்கையில் ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் இருந்த போதிலும் வீட்டோ அதிகாரமானது இன்னமும் மகா சங்கத்தினர் வெளிப்படுத்தும் வார்த்தைகளிலேயே இருக்கிறது. இதனால்தான் சஜித் இன்று அனுர மகா சங்கத்தினரினுடைய ஆலோசனைப்படி செயற்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது சஜித்துக்கு இவ்வளவு நடந்த பிறகும் இன்னும் திருப்தி இல்லை, மேலும் மேலும் கேட்க வேண்டும் என்கிறார். இலங்கையில் மிக பெரும் பௌத்த எழுச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறிலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும் ஏற்பட்டன. காலங்கள் தான் இங்கே மாறி இருக்கின்றனவே தவிர அதே பிளாக் அண்ட் ஒயிட் கால சிந்தனைகள் தான் நவீன வடிவம் பெற்று வந்தன. கடைசியில் இலங்கை எப்போதும் தோல்வி கண்ட தேசமாய்த்தான் இருக்கிறது. இத்தனைக்கும் பண்டாரநாயக்க ஆக்ஸ்போர்டில் படித்தவர், சட்டத்துறையில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர், ஆரம்ப காலங்களில் தமிழர்களினுடைய சுய நிர்ணய உரிமையை ஆதரித்தவர். அரசியல் செய்ய இதையெல்லாம் துறக்க வேண்டி ஏற்பட்டது அவருக்கு. கடைசியில் சிங்கள பௌத்த சங்கங்களினுடைய கைப்பிள்ளையாக மாறி போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சிங்களம் மட்டும் என்ற சட்டத்தை அமுல்படுத்தினார். இந்த நிலையில் வடக்கில் தமிழர் போராட்டங்கள் தீவிரம் பெற தொடங்கின. சத்தியாகிரகங்களும் வேலை நிறுத்தங்களும் தொடர்ந்தன. ஒரு கட்டத்தில் அரசுக்கு இது பெரும் தலையீடியை கொடுத்தது. தமிழரசு கட்சி தலைவர் செல்வநாயகத்துடன் ஒரு சமரச ஒப்பந்தத்தை செய்து கொண்டு தமிழுக்கும் அரச அந்தஸ்து கொடுக்க முயற்சிகளை பண்டாரநாயக்க மேற்கொண்ட போது அவர் வளர்த்துவிட்ட அவரை வளர்த்த தேசியவாதமே எமனாய் மாறி உருமத் தொடங்கியது. சோமராம தேரர் என்பவரால் பண்டாரநாயக்க சுட்டுக் கொல்லப்பட்டார். இதில் என்ன கூத்து என்றால், பண்டாரநாயக்கவின் பேரினவாத அரசியலை வடிவமைத்தவரே இந்த கொலையின் ஆலோசகராக இருந்ததுதான். பண்டாரநாயக்கவினுடைய கொலையின் சூத்திரதாரிகளான இரு தேரர்களுக்கும் உடந்தையாயிருந்த சிலருக்கும் மரண தண்டனை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் வடிவமைத்த இனத்துவ அரசியல் நாட்டை பல ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளியது. தமிழர்கள் தனி நாடெல்லாம் கோரி அப்போது போராடவில்லை, தமது மொழிக்குரிய அங்கீகாரத்தை மட்டுமே வேண்டி நின்றார்கள். ஆனால் அதை கூட வழங்குவதற்கு யாருக்கும் மனசு வரவில்லை. கடைசியில் மொழி பிரச்சனையில் தொடங்கிய போராட்டம் எண்பதுகளின் நடுப்பகுதியில் யுத்தமாக நாட்டை கபலீகரம் பண்ண தொடங்கி கடைசியில் பல லட்சம் பேரை பலிகொண்டு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முடிந்து போனது. நாடு இழந்த பொருளாதார இழப்பு மட்டுமே இருநூறு பில்லியன் டாலர்கள் என்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். சரி, யுத்தம் தான் ஓய்ந்து விட்டது. எஞ்சிய மிஞ்சியவர்களுக்காவது நேசகரம் நீட்டுவோம், சுய நிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுப்போம். இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்னர் கந்தல் துணியாகி போன ஐரோப்பா தேசங்களும் ஜப்பானும் எழுந்து நின்றது போல நாமும் படிப்பினைகளை பெற்று பெரும் பாய்ச்சல் நடத்துவோம் என்ற எண்ணமே வரவில்லை. மாறாக யுத்தத்தை விற்று நெஞ்சில் அடித்துக் கொண்டு அரசியல் செய்தார்கள். இரண்டாயிரத்து பன்னிரண்டுகளின் மத்தியிலிருந்து முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு கக்கும் துவேஷ கோஷங்கள் முளைத்தன. பள்ளிவாசல்கள் திடீர் தாக்குதலுக்குள்ளாகின. Bodu Bala Sena என்ற இயக்கம் களத்துக்கு வந்தது. அதன் தலைவர் கலகுடாத்தே ஞானசார என்ற மதகுரு மிக வெளிப்படையாக குர்ஆனை திட்டி தீர்த்தார். இரண்டாயிரத்து நாற்பதில் முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகமாக மாறிவிடுவார்கள், ஒவ்வொரு பௌத்த தாயும் ஐந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவித்தார். மஹிந்த ராஜபக்ச தோற்று போக சிறுபான்மை சமூகங்களின் தொன்னூற்றி ஒன்பது சதவீத ஆதரவுடன் ஆட்சி பீடமேறிய பிரதமர் ரணில், ஜனாதிபதி சிறிசேன ஆட்சியிலும் பழைய குருடி கதைகள் தான் தொடர்ந்தன. மெத்தனமாய் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பண்டாரநாயக்கவை வெல்ல வைக்க விஷமிகள் கையில் எடுத்த கிறிஸ்தவ விரோத மற்றும் தமிழ் மொழி விரோத கோஷங்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபயவை வெல்ல வைக்க முஸ்லிம்களுக்கு எதிராக திரும்பின. கடைசியில் இந்த பேருரைகள் கோட்டாபயவை அரியணையில் ஏற்றின. சிங்கள தேசத்தினுடைய மீட்பராக, பெரும் வீரனாக மக்கள் மயப்படுத்தப்பட்ட கோட்டாபய கடைசியில் இலங்கை சரித்திரத்தில் அவதரித்த படு தோல்வியான நிர்வாகியாகி போனார். அவரை அன்று தூக்கி வைத்து நர்த்தனமாடிய சிங்கள பேரினவாதமும் பஞ்சத்துக்கு பயந்து கைவிட்டு விட்டது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் பசிதான் இங்கே எரியும் பிரச்சனையானது. அரகல என்ற தீப்பொறியின் அடிநாதமே வயிற்றில் ஏற்பட்ட அடிதான். அப்போது பலாங்கொட கஸப்ப தேரரும் இருக்கவில்லை, ஞானசார தேரரும் இருக்கவில்லை, சிலை தூக்கிச் செல்வோரும் கூட இருக்கவில்லை. இதோ பொருளாதார ஸ்திரத்தன்மையை கண்டதும் மீண்டும் பழைய சட்டிமுட்டிகளுடன் கடைபரப்ப வந்திருக்கிறார்கள். அரசியல் சாசனம் வழங்கியிருக்கும் முக்கியத்துவம் அவர்களுக்கு விரும்பியதையெல்லாம் பேசவும் எந்த அரச நிர்வாகத்திலும் தலையீடு செய்யவும் உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது. சிறுநீரகங்கள் இரண்டும் பாதிக்கப்பட்ட பின்பு கால் வீக்கத்தை பற்றி கவலைப்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. தேவை அவசரமாய் ஒரு மாற்று சிறுநீரகம் தான். அதே போலத்தான் இங்கேயும் ஒரு பன்மைத்துவ சமூக கலாச்சார தேசத்துக்கு பொருத்தமான மத சார்பற்ற புது அரசியல் சாசனமே இங்கே அவசிய தேவை. அந்த சாசனமானது சட்டவாக்கத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் திருகோணமலையில் நடந்தது போல அசம்பாவிதங்களும் இனக்குரோதமும் வெறுப்பு பேச்சும் அனாவசிய தலையீடுகளும் தொடரத்தான் செய்யும். அரசு அதன் வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றப் போகிறது பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.